வணக்கம், நான் உங்கள் Dr. Sangeetha Musiri யிலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, கிட்னி ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லக்கூடிய சிறுநீரக செயலிழப்புக்கு ஒரு முக்கியமான மூலிகை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து இந்த கண்டிஷன் வந்து பெரும்பாலான பேருக்கு வயது வித்தியாசம் எதுவும் இல்லாமல் நிறைய ஆண் பெண் இருவருக்குமே வரக்கூடிய அளவில் இருக்கக்கூடியதாக இருக்குது. அதாவது நம்மளுடைய உணவு முறைகள், நம்மளுடைய அதாவது ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான லைஃப், இந்த மாதிரியான சூழ்நிலைகள்லையும், அது மட்டும் இல்லாமல் நம்ம அடிக்கடி வலி மாத்திரைகளை எடுக்கும்போதும் இந்த கிட்னி சார்ந்த பிரச்சனைகள் நிறைய வரக்கூடியதாக இருக்குது. அதாவது நம்ம உணவு முறைகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நிறைய வந்து நம்ம ஃபாஸ்ட் ஃபுட் எடுக்கிறோம், அல்லது லேட்டாக இரவு நேரங்களில் நிறைய வந்து ஆயில் ஃபுட் எடுக்கிறது, அல்லது வந்து பேக்கட் ஐட்டம்ஸ் நிறைய எடுக்கிறது. ஸோ அதில் ஏ ஆட் பண்ணக்கூடிய ப்ரிசர்வேட்டிவ்ஸ், அதில் வந்து கெட்டு போகாமல் இருக்கக்கூடியதுக்காக ஆட் பண்ணுற ப்ரிசர்வேட்டிவ்ஸாக இருக்கட்டும், அல்லது டேஸ்ட்டுக்காக ஸ்மெல்லுக்காக ஆட் பண்ணக்கூடிய பல்வேறு விதமான பொருட்கள் வந்து நம்மளுடைய கிட்னியை வந்து பாதிக்கக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம அதிகமாக வந்து ஸ்ட்ரெஸ் ஆகிறனாலையும், ஸ்ட்ரெஸ் ஆகிறனால எப்படி கிட்னி பாதிக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம ரொம்ப வந்து தேவையில்லாமல் ஒரு ஆன்சைட்டி மூட்லையோ இல்லை டிப்ரெஷனில் இருக்கோம், இந்த மாதிரியான மனநிலை மாற்றங்கள் அல்லது மனநிலையில் வந்து ஏற்படக்கூடிய அதாவது அதில் இருக்கக்கூடிய தொந்தரவுகள்னால நம்மளுடைய கிட்னிலேருந்து நிறைய ஸ்டீராய்ட்ஸ் வந்து தேவையில்லாமல் பதட்ட நிலையில் வந்து பார்த்தோன்னா சுரக்க ஆரம்பிக்கும். ஸோ ஒரு ஆபத்தான சூழ்நிலைகளில் ஏற்பட வேண்டிய அந்த கிட்னிலேருந்து கிடைக்கக்கூடிய ஸ்டீராய்ட்ஸ் எல்லாமே நார்மலாக டே டு லைஃப் லைஃப்பில் வந்து பார்த்தோன்னா அதிகமாக கோவப்படும் போதோ அல்லது அதிகமாக பயப்படும் போதோ அல்லது மனச்சோர்வு ஏற்படும் போது தினம் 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 நிறைய ஸ்டீராய்ட்ஸ் வந்து சுரக்கும் போது அது அதிகப்படியாக ரத்தத்தில் வந்து கலந்து ஒவ்வொரு உறுப்புகளையும் பாதிக்கிற மட்டும் இல்லாமல் சிறுநீரக செயலிழப்புக்கும் ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. இதை தாண்டி நம்ம நிறைய பேர் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, முட்டி வலியாக இருக்குது அல்லது தலைவலியாக இருக்குது, இந்த மாதிரியான அனைத்து விதமான வலிகளுக்குமே மருத்துவர் பரிந்துரைப்படி எத்தனை நாட்கள் எடுக்க வேண்டும் என்று ஒரு மாத்திரை சொல்லியிருக்காங்களோ அந்த நாட்களை தவிர வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு தாங்களாகவே மாத்திரைகளை வாங்கி வாங்கி எடுத்துக்கும் பொழுதும், வலி மாத்திரைகளை ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு அதிகமாக எடுக்கும்போது இந்த கிட்னி சார்ந்த பிரச்சனைகள் நிறைய பேர் சாதாரணமாக என்ன பண்ணுறோம் அப்படின்னா, சாதாரண வலிகளாக இருந்தாலும் சரி, இல்லை தீவிரமாக க முட்டி வலிகளாக இருக்குது, அல்லது வந்து தலைவலியாக இருக்குது, வயிற்று வலியாக இருக்குது, அந்த மாதிரி எல்லா வலிகள் எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு டாக்டர் வந்து எத்தனை நாள் ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க ஒரு பெயின் கில்லரை, அத்தனை நாட்கள் மட்டும் எடுப்போம் அப்படின்றத தாண்டி வலிக்குதா உடனே போய் மாத்திரை வாங்கி வாங்கி போட்டுக்கிறோம் அப்படின்ற ஒரு சூழ்நிலையில ரொம்ப கேஷுவலாக எல்லாருமே இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தொடர்ச்சியாக பண்ணும்போது அது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த மாதிரி பெயின் கில்லர்ஸை ஒரு லிமிட்டுக்கு மேலே தொடர்ச்சி எடுக்கும்போது அது கிட்னியை வந்து பாதிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது அப்படிங்கிறத நிறைய பேர் வந்து யோசிக்காம விட்டுறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து வலி நிவாரணி மாத்திரைகளை ஒரு அளவுக்கு மேலாக எடுக்கும் பொழுது அது வந்து கிட்னி கண்டிப்பாக பாதிப்புக்குள்ளாக்குது.
அதை தாண்டி நம்ம வந்து எவ்வளோ தண்ணீர் எடுக்கணும் அப்படின்றத, அதாவது வெயில் காலங்களாக இருந்தால் மூணு லிட்டரோ அல்லது அதற்கு அதிகமாகவோ எடுக்கிற மாதிரி இருக்கும். அது போல் குளிர்காலங்கள் அப்படின்றது ஒரு ரெண்டரை லிட்டர் அந்த மாதிரியாவது தண்ணீர் எடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தண்ணீர் போதுமான அளவு குடிக்கிறதில்ல. அதுவும் குறிப்பாக ஸ்கூல் கோயிங் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும் இல்லை காலேஜ் கோயிங் ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ரெஸ்ட் ரூம் போகிறது சிரமமாக இருக்கும் அப்படின்றதுக்காகவே தண்ணீர் போதுமான அளவு குடிக்கிறதும் கிடையாது, ரெஸ்ட் ரூம் போகிறதும் கிடையாது. அப்போ என்ன ஆகும், இந்த மாதிரி வந்து யூரின் தேங்கிட்டே இருக்கும் பொழுது அதில் வந்து உப்புத்தன்மை அந்த கான்சன்ட்ரேஷன் அதிகமாயிட்டு நீர்த்தன்மை குறைஞ்சு அதில் இருக்கக்கூடிய உப்புச்சத்தானது அதிகமாயிட்டே இருக்கும். ஸோ இந்த உப்புச்சத்து நிறைந்த நீரினாலே வந்து என்ன ஆகும்னா திரும்ப யூரின், அதாவது பிளாடர்ல இருந்து மேல் நோக்கி கிட்னி வரையிலும் அந்த யூரின் வந்து போக ஆரம்பிக்கும். ஸோ இதை தொடர்ந்தும் கிட்னி வந்து பாதிப்புக்குள்ளாகக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. இதை தாண்டி அதிகமாக உப்பு சுவை இருக்கக்கூடிய உணவுகளை எடுக்கும் பொழுதும் அல்லது தொடர்ச்சியாக வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரி ஊறுகாய், அப்பளம், வத்தல், வடகம், இந்த மா கருவாடு இந்த மாதிரியான உப்பு சுவை அதிகமாக இருக்கக்கூடிய உப்பு அதிகமாக சேர்க்கப்பட்ட பொருட்களை தொடர்ச்சியாக எடுக்கும் போதும் அல்லது டயபெட்டிக்கோ அல்லது பிபி ஏதாவது இருக்கக்கூடிய கண்டிஷன்லேயே வந்து பார்த்தோம் அப்படின்னா கிட்னி ஈஸியாகவே வந்து பாதிக்கப்படுது. ஸோ இந்த மாதிரி வந்து கிட்னி பாதிக்கப்படுவதிலிருந்து நம்ம வந்து த தங்களை தாங்களே பாதுகாத்து கொள்வதற்கு நம்ம இந்த எந்த காரணங்கள்லாம் நமக்கு பாதிப்பு உண்டாக்குதோ ஸோ அதுல இருந்து நம்ம ரெக்டிஃபை பண்ணிக்கணும். குறிப்பாக சர்க்கரையினுடைய அளவை கட்டுக்குள்ளையும் அதுபோல ஹைப்பர் டென்ஷன் சொல்லக்கூடிய உயர் ரத்த அழுத்தம் ஏற்படாமல் அதையும் கட்டுக்குள்ள வச்சிருக்கும் போது அதை தொடர்ந்து வரக்கூடிய கிட்னி ஃபெயிலியர் ஏற்படாமல் நம்ம பாதுகாத்து கொள்ளலாம். ஸோ அதற்கு ஒரு எளிமையான முறையாக சித்த மருத்துவத்தை பொறுத்த வரையிலும் கிட்னியை பாதுகாக்க, சிறுநீரகத்தை பாதுகாக்க அப்படின்றது நிறைய விதமான மருந்துகள் இருக்கு. அதுல ஒரு முக்கியமான மூலிகை அப்படின்னு பார்த்தோம்னா இந்த பூனை மீசை அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த பூனை மீசை என்ன பண்ணும் அப்படின்னா அதாவது பல்வேறு விதமான வேலைகளை செய்யக்கூடியது. நம்ம சித்த மருத்துவத்தினுடைய ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா ஒரு மூலிகையானது இப்ப பூனை மீசை அப்படின்னா அது கிட்னியில மட்டும்தான் வேலை செய்யுமா அப்படின்னா கிடையாது. அது லிவர்லையும் வேலை செய்யக்கூடியது, இதயத்தையும் பாதுகாப்பாக வைத்திருக்கக்கூடியது, குடல் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் தீர்வு தரக்கூடியதாக இருக்கும். ஸோ மெயினா வந்து ஒரு கிட்னி பிரச்சனை ஆகுது அப்படின்னாலே அதை தொடர்ந்து லிவரோட ஃபங்க்ஷனுமே குறைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த நம்ம பூனை மீசை அப்படின்றது என்ன பண்ணுது அப்படின்னா இந்த கஷாயமாகவோ அல்லது சூர்ணமாக பொடி வடிவத்திலையோ எடுத்துக்கும் பொழுது அதுக்கு பிளட்ல இருக்கக்கூடிய யூரியா கிரியாட்டினின் அளவை குறைக்கிறதுக்கு ரொம்பவே பயன்படக்கூடியதா இருக்கு. ஸோ கிட்னியினுடைய செயல்பாட்டை அந்த மீட்டு கொண்டு வர்றதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணக்கூடியதா இருக்கு. இது மட்டும் இல்லாம பித்தப்பையில வந்து ஜீரணசக்தி கம்மியாக இருக்கு. ஏன்னா நம்ம பித்தப்பையில இருந்து கிடைக்கக்கூடிய அந்த என்சைம்ஸ் எல்லாம் சேர்ந்து தான் நமக்கு ஜீரண உற்பத்தியை அதிகப்படுத்தக்கூடியதா இருக்கும். சில சமயங்கள்ல ஸோ பித்தப்பையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அல்லது பித்தப்பையில் கற்கள் ஏற்படுது அல்லது வந்து ஃபேட்டி லிவர் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள்லாம் கூட இந்த பூனை மீசை பயன்படக்கூடியதாக இருக்கும். ஸோ நம்ம பூனை மீசை வந்து வாரத்திற்கு ஒரு முறையோ அல்லது இரு முறையோ எடுத்துக்கும் போது நமக்கு அது ஒரு ப்ரிவென்ஷனாக இருக்கக்கூடியதாக இருக்கும். இல்லை கிட்னி ப்ராப்ளம் ஆயிருக்கு, கிட்னி ஃபெயிலியர் ஆயிருக்கு அப்படின்னா இதை தினந்தோறுமே ஒரு மருந்தாக எடுக்கும் பொழுது இது என்ன பண்ணோம் அப்படின்னா ஒரு பத்து கிராம் அளவு பூனை மீசை பொடியை எடுத்துட்டு அதை வந்து இரநூறு எம்எல் தண்ணி விட்டு நல்லா கொதிக்க வச்சு ஒரு தேர்ட்டி எம்எல் கஷாயமாக காலை இரவு இரண்டு வேளைகளையும் எடுத்துக்கலாம். இல்லை கிட்னி பழுதடைந்த நிலை ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னா அதில் இஜிஎஃப்ஆர் என்று சொல்லக்கூடிய குளோமருலர் ஃபில்ட்ரேஷன் ரேட் ரொம்ப குறைவாயிடுச்சு அப்படின்னா இதை நம்ம மூன்று வேளையாக கூட எடுத்துக்கொள்ளலாம். இதை எடுத்துட்டு இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த நெஃப்ரான்ஸ் என்று சொல்லக்கூடிய கிட்னியினுடைய அந்த ஃபில்டர் பண்ணுறக்கூடிய நெஃப்ரான்ஸ் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் ஸ்ட்ரென்தன் பண்ணி தரக்கூடிய ஒரு அற்புதமான பொருளாக இறைவன் கொடுத்த வரமாக இருக்கக்கூடியது அந்த பூனை மீசை. ஸோ இதை நம்ம அதாவது அடிக்கடியாக வாரத்திற்கு ஒரு முறை இருமுறையாகவோ இதை கஷாயமாக எடுக்கும் பொழுது நம்ம, ஏன்னா ஒவ்வொரு மருந்துகளோ அல்லது உணவுகளை எடுக்கும்போது கூட அதில் அந்த காய்கறிகளுக்கு பழங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய அந்த உரங்கள்னால கூட நமக்கு பாதிப்பு ஏற்படுத்தலாம். ஸோ இதை நம்ம வாரம் தோறுமே ஒரு ஒரு முறை இரு முறை எடுக்கும்போது நம்மளுடைய கிட்னி, லிவர், ஹார்ட் போன்ற முக்கிய உறுப்புகளில் இருக்கக்கூடிய கழிவுகள் நீக்கப்பட்டு அது ஆரோக்கியமாக நம்ம பாதுகாப்பாகவும் வைப்பதற்கு ரொம்பவே பயன்படக்கூடியதாக இருக்கும். ஸோ முடிந்த வரைக்கும் நம்மளுடைய பழக்க வழக்கங்களை நான் துரிதமான உணவுகள்லாம் எடுக்காமல் ஆரோக்கியமான பழக்கத்திற்கு மாறும்போது நம்மளுடைய உள்ளுறுப்புகளை பாதுகாப்பாக வைத்திருக்க முடியும். அதே சமயத்தில் அந்த புனைமீசை கஷாயத்தையும் வாரம் இருமுறை எடுக்கும்போது நம்ம கிட்னி வந்து ஹெல்த்தியாக பாதுகாக்க முடியும். இந்த வீடியோ நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா சாதாரண சூழ்நிலைகளை விட அந்த உஷ்ண நிலை அதிகமாக இருக்கக்கூடிய வெயில் காலங்கள் எல்லாம் கிட்னி சார்ந்த பிரச்சனைகள் ரொம்பவே வெகுவாக பாதிக்கப்படுகிறது. ஸோ நீங்கள் இதை வந்து ஒரு வீடியோவாக ஸ்கிப் பண்ணாமல் இதை வந்து கண்டிப்பாக பயன்படுத்துங்க. நீங்களும் உங்களுடைய குடும்பமும் ஆரோக்கியமாக இருப்பதற்கு இந்த பூனை மீசை கஷாயம் ரொம்பவே பயன்படக்கூடியதாக இருக்கும். ஸோ நீங்கள் பயன்படுத்துங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். சித்தர்கள் வணக்கம்.